பூசிக்கொள்ளி <laughs> பார்க்குமதி <laughs> <laughs>

அந்த போட்டோ எடுத்துக்கணும் நேரம் கொடி வழியா போனேன் நான் ஊர்ல எல்லாம் ஊடு காட்டுறது இல்ல ஏன்டா சொந்த நிலத்திலேயே என் பாடி இருக்கிற வரைக்கும் அதான்டா நிம்மதியான வாழ்க்கை கொல்லி ஊர் ஊடு காட்டுங்க ஊர்ல வந்தா பிரச்சனை இருக்கும் ஆமா கொடி வழியா நடந்து என் வீட்டுக்கு சரி அப்புறம் பார்த்தா தண்ணி தாக்க ஓரம் எடுத்துக்குச்சு தாக்க எடுத்துக்குச்சு பார்த்தா தொட்டிக்குது தொட்டி அதுக்கு பக்கத்துல கிணறு கிணறு ஆமா அந்த போட்டோ எடுத்துமே தொட்டி மேல வச்சுட்டு தொட்டி இருந்தா கிணறு இறக்க தான் செய்யும் அதுதான் அதுதான் நல்லா அந்த போட்டோ எடுத்துமே தொட்டி மேல வச்சுட்டு தண்ணி மாட்டு குடிக்கலான்னு பாக்குறேன் காத்து

அம்மாயோட புகைப்படம் உள்ள இருக்கு கொஞ்சம் மேல வாங்க அப்படின்னு சொல்லலாம் ஏந்திர நம்ம போட்டு என்ன நீ தெரியா பேசுறா அது மாதிரி பேச்சு வருதா வாங்கின நாலு லட்சம் வராதா போனாலும் போகட்டும் அவரோட